இருநூத்தி ஐம்பது திரைப்படங்களுக்கு மேல் நடித்தவர். தேசிய விருது பெற்ற நடிகர். கேரள மாநில திரைப்பட விருதுகளும் பெற்றவர். இந்திய நாடாளுமன்றத்தின் மேலவை ராஜ்யசபை உறுப்பினராக இருந்தவர். கேரளாவின் மலையாள திரையுலகில் முன்னணி கதாநாயகன். தமிழ், தெலுங்கு, கன்னடம் என பல மொழி திரைப்படங்களில் நடித்த மாபெரும் நடிகர் சுரேஷ் கோபி அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் நடிகர் சுரேஷ் கோபி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கேரளாவில் உள்ள கொல்லத்தில் பிறந்தார். இவருடைய தந்தையார் கே கோபிநாதன் பிள்ளை, தாயார் வி ஞானலட்சுமி அம்மாள். இவருடைய தந்தையார் திரைப்பட விநியோகஸ்தராக இருந்தவர். இவருக்கு மூன்று இளைய சகோதரர்கள் உள்ளனர். சுபாஷ் கோபி, சுனில் கோபி மற்றும் சனில் கோபி ஆகிய இரட்டையர்களும் இருக்கின்றார்கள். இவர்கள் கொல்லத்திலே வளர்ந்தனர். சுரேஷ் கோபி அவர்கள் கொல்லத்தில் உள்ள இன்பென்ட் ஜீசஸ் ஆங்கிலோ இந்தியன் பள்ளியில் படித்தார். பின்னர் அவர் தனது உயர் படிப்புக்காக கொல்லத்தில் உள்ள பாத்திமா மாதா தேசிய கல்லூரியில் சேர்ந்தார். விலங்கியல் துறையில் இளங்கலை அறிவியல் பட்டமும் ஆங்கில இலக்கியத்தில் முதுகலை பட்டமும் பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஓடையில் நின்று என்ற படத்தில் சிறு வேடத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். பின்னர் அவர் வயது முதிர்ந்தவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் நிறமுள்ள ரவுகள் திரைப்படத்தில் அங்கீகரிக்கப்படாத முக்கிய பாத்திரத்தில் அறிமுகமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் டி பி பாலகோபாலன் எம்ஏ என்ற படத்தின் மூலம் அவர் அனைவரின் கவனத்தை ஈர்த்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் பிற்பகுதியிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் முற்பகுதியிலும் சில விதமான மற்றும் பல துணை வேடங்களில் பல திரைப்படங்களில் நடித்தார். இருபதாம் நூற்றாண்டு என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்தார். அந்த நேரத்தில் மலையாளத்தில் அதிக வசூல் செய்த படம் இது. இது அவருக்கு பெரிய புகழை தேடி தந்தது. அவர் ஒரு சிபிஐ டைரி குறிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் முக்கிய துணை வேடத்தில் நடித்தார். அந்த நேரத்தில் இந்த திரைப்படமும் மிகப்பெரிய வசூல் செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மனு அங்கிள் என்ற திரைப்படத்தில் சப் இன்ஸ்பெக்டர் மின்னல் பிரதாபனாக நகைச்சுவை கதாபாத்திரத்தில் அவர் நடித்தார். இந்த திரைப்படம் அவரை பல ஆண்டுகள் மாபெரும் நடிகராக பேச வைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பத்மராஜனின் ஆண்டு திரைப்படமான இந்நாளே திரைப்படமும் அவருக்கு முக்கிய திரைப்படமாக அமைந்து அவர் நடிப்பை உச்சம் தொட வைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கிளாசிக் படமான ஒரு வடக்கன் வீரகதையில் ஆரோமல் கேசவரின் சித்தரிப்புக்காக சுரேஷ் கோபி அவர்கள் அதிக பாராட்டுகளையும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான நகரங்களில் சென்னு ராவர்கம் திரைப்படத்தில் தொழில்முறை கொலையாளியாக கிறிஸ்டோபர் லுக்குக்காக அவர் மற்றொரு மறக்க முடியாத நகைச்சுவை வேடத்தில் நடித்து மாபெரும் புகழை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் பிற்பகுதியில் அவரது மற்ற குறிப்பிடத்தக்க திரைப்படங்களில் பூமியிலே ராஜா கன்மார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த புதுடெல்லி, மூன்றாம் முறை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய குறிப்பிடத்தக்க படங்களில் அவர் நடித்து மாபெரும் புகழை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளியான இன் ஹரிஹர் நகர் மற்றும் தூவல் ஸ்பர்ஷம் ஆகிய திரைப்படங்களில் அவர் நடித்து அவரை முன்னணி hero வாக நட்சத்திர அந்தஸ்தில் உயர்த்தியது. ஆரம்ப காலகட்டத்தில் எண்பதுக்கு மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்த பிறகுதான் ரெஞ்சி பணிக்கர் எழுதிய ஷாஜி கைலாசின் தலஸ்தானம் என்ற திரைப்படத்தில் அவர் முக்கிய hero வாக நடித்ததன் மூலம் அவர் வாழ்க்கையில் பெரிய திருப்புமுனையை பெற்றார். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு வெளிவந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த ஏகலவ் என் என்ற மலையாள திரைப்படத்தில் hero வாக சுரேஷ் கோபி தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். இந்த கிரைம் த்ரில்லரை செஞ்சி பணிக்கர் எழுதி ஷாஜி கைலாஸ் இயக்கியுள்ளார். ஏகலவ்யன் பாக்ஸ் ஆபீஸ் பல சாதனைகளை முறியடித்து திரையரங்குகளை வெற்றிகரமாக ஓடி நூற்றி ஐம்பது நாட்களை நிறைவு செய்தது. ஷாஜி ரெஞ்சி இணைந்த படங்கள் சுரேஷ் கோபியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் குறிப்பாக போலீஸ் மற்றும் இராணுவ பாத்திரங்கள் மூலம் ஒரே இரவில் நட்சத்திரமாக அவரை மாற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டிலேயே பாக்ஸ் ஆபீஸில் மிகவும் வெற்றியடைந்த மற்றொரு ஷாஜி ரெஞ்சி கிரைம் த்ரில்லரான மாஃபியாவில் அவர் முக்கிய வேடத்தில் நடித்தார். அதே ஆண்டு ஃபாசிலின் சைக்காலஜிக்கல் த்ரில்லர் மணிச்சித்திரத்தலுவில் Mohanlal மற்றும் சோபனாவுடன் நகுலன் வேடத்தில் நடித்தார். இது இதுவரை தயாரிக்கப்பட்ட சிறந்த மலையாள திரைப்படங்களில் ஒன்றாக கருதப்பட்டது. அந்த அளவுக்கு அந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாகவும் அவர் நடிப்பு பெரிதும் பாராட்டுகளையும் பெற்ற படமாகவும் அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டில் அவர் காஷ்மீர் என்எஸ்ஜி கமாண்டோவாக நடித்தார். இது வணிக ரீதியாக வெற்றி பெற்றது. சுரேஷ் கோபி அவர்களுக்கு மலையாள சினிமாவில் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தை பெற உதவிய திரைப்படமாக கமிஷனர் திரைப்படம் இருந்தது. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு வெளியானது. மற்றொரு திரைப்படமான ஷாஜி ரெஞ்சி கிரைம் த்ரில்லரில் பரத் சந்திரன் ஐபிஎஸ் வேடத்தில் அவர் நடித்தார். இது ஒரு கல்ட் கிளாசிக் படமாக கருதப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஹைவேயில் ரா அதிகாரியாக நடித்தார். இது திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி வசூலை வாரி குவித்தது. மலையாள திரையுலகில் சூப்பர் ஸ்டாராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வெளியான யுவதுர்க்கி திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றி பெறாத நிலை ஏற்பட்டது. அதே ஆண்டில் அவர் ராஜபுத்திரன் படத்தில் வனவிலங்கு புகைப்பட கலைஞராக நடித்ததன் மூலம் வித்தியாசமான அவதாரத்தில் தோன்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அதிக வசூல் செய்த மலையாள திரைப்படமாக அந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் லேலம் திரைப்படம் மூலம் அவர் பிரபலமான மற்றும் சிறந்த கேரக்டர் அணக்கட்டில் சாக்கோச்சி வெளிவந்தது. ரெஞ்சி பணிக்கரால் திரைக்கதை எழுதப்பட்டு ஜோர்ஜி இயக்கிய திரைப்படமாக அது வெளிவந்தது. இந்த ஆண்டின் அதிக வசூல் செய்த திரைப்படங்களில் ஒன்றாக அது விளங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஜெயராஜின் காளியாட்டம் திரைப்படத்தில் கண்ணன் பெருமாளையானின் பாத்திரம் அவருக்கு சிறந்த நடிகைக்கான தேசிய திரைப்பட விருதையும் சிறந்த நடிகருக்கான கேரள மாநில திரைப்பட விருதையும் பெற்றுத் தந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் அவரது குறிப்பிடத்தக்க திரைப்படங்களான ஜனாதிபத்தியம் மற்றும் குரு படத்தில் துணை வேடத்தில் நடித்தார். சம்மர் இன் பெத்லகேம் படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டும் நகைச்சுவை திரைப்படமாக அது அமைந்தது. இதில் சுரேஷ் கோபி முக்கிய வேடத்தில் நடித்தார். அவர் டென்னிஸ் கதாபாத்திரத்தில் நடித்தார். விமர்சகரிடமிருந்து பரவலான பாராட்டுகளையும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அதிக வசூல் செய்த மூன்றாவது திரைப்படமாக அது அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அவர் மற்ற குறிப்பிட்ட திரைப்படங்களான தாலோலம் மற்றும் புரணயவர்ணங்கள் ஆகிய திரைப்படமும் அவருக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுத்தது. சோஜி இயக்கிய சுரேஷ் கோபியின் ஆக்ஷன் த்ரில்லர் படமான பத்ரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் அதிக வசூல் செய்து மலையாள திரையுலகை திரும்ப பார்க்க வைத்தது. இருநூத்தி எழுபத்தைந்து நாட்களுக்கு மேல் ஓடிய அந்த திரைப்படம் இன்றும் ரசிகர்களால் பெரும் பாராட்டுக்களை பெற்ற திரைப்படமாக உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் அவரது இரண்டு பிரபலமான குற்ற விசாரணை த்ரில்லர்களான கிரைம் ஃபைல் மற்றும் எஃப்ஐஆர் ஆகிய திரைப்படங்கள் வெளிவந்தன. இரண்டு படங்களும் வணிக ரீதியாக மாபெரும் வெற்றியை பெற்றன. இரண்டாயிரம் ஆண்டில் சுரேஷ் கோபி அவர்கள் மார்க் ஆண்டனி மற்றும் கவர் ஸ்டோரி என்ற அதிரடி திரைப்படங்கள் மூலம் கிரைம் த்ரில்லர் ஆகிய படங்களில் நடித்து மாபெரும் ஸ்டார் எனதை நிரூபித்தார். இரண்டாயிரம் ஆண்டு தென்காசி பட்டணம் என்ற நகைச்சுவை படத்திலும் லாலுடன் இணைந்து நகைச்சுவை கூறுகளுடன் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். இந்த படம் பாக்ஸ் ஆபீஸில் அதிக வசூல் செய்து மீண்டும் அவரை உச்சத்தில் உயர்த்தியது. இருநூத்தி எழுபத்தைந்து நாட்களுக்கு மேல் திரையரங்கில் ஓடியது. ராஜசேனின் திகில் படமான மேக சந்தோஷத்தில் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சுரேஷ் கோபி அவர்கள் கதாநாயகனாக நடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்றாயிரத்தி ஒன்றில் அவர் மற்ற குறிப்பிடத்தக்க திரைப்படங்கள் நகைச்சுவை படங்கள் சுந்தரபுருஷன் மற்றும் விசாரணை த்ரில்லர் நாரிமன் போன்ற படங்களில் நடித்தார்.
இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் ராஜசேனின் குடும்ப திரைப்படமான ஸ்வப்னம் கொண்டுதுலா வாத்திரத்தில் குஞ்சாகோ போபனுடன் முக்கிய கதாநாயகனாக நடித்தார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு வெளியான கமிஷனர் திரைப்படத்தின் தொடர்ச்சியான ரெஞ்சி பணிக்கரின் பரத் சந்திரன் ஐபிஎஸ் திரைப்படத்தில் அவர் முக்கிய கதாநாயகனாக நடித்தார். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் இன்னும் மாபெரும் வெற்றி பெற்று அவரை மேலும் புகழின் உச்சிக்கு கூட்டி சென்றது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் மகள்கோ என்ற திரைப்படத்தில் நடித்ததற்காக பெரும் பாராட்டுகளையும் பெற்றார். இவ்வாறு தன்னை மலையாள சினிமாவில் சூப்பர் ஸ்டாராக நிலைநிறுத்திக் கொண்டார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சுரேஷ் கோபியின் ரசிகர் பட்டாளம் இரண்டாயிரங்களின் நடுப்பகுதியில் மெதுவாக குறையத் தொடங்கியது. இரண்டாயிரத்தி ஆறில் வெளியான அவரது பல திரைப்படங்கள் பாக்ஸ் ஆபீஸில் தோல்வியடைந்தன. இதில் லங்கா, ராஷ்டிரம், பதாகா, அஸ்வருடன், படா தோஸ்த் மற்றும் ஸ்மார்ட் சிட்டி போன்ற படங்கள் அடங்கும். இருந்தாலும் ஷாஜி கைலாஸ் இயக்கிய அவரது லீகல் த்ரில்லர் சிந்தாமணி கோலே கேஸ் இரண்டாயிரத்தி ஆறில் பாக்ஸ் ஆபீஸில் மாபெரும் வெற்றி பெற்று சுரேஷ் கோபி அவர்களை மீண்டும் சூப்பர் ஸ்டாராக நிலைநிறுத்தியது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் ஜனகன் படத்தில் தனது மகளை பாலியல் பலாத்காரம் செய்தவர்களை பழிவாங்கும் தந்தையாக நடித்தார். கிறிஸ்டியன் பிரதர்ஸ் என்ற மல்டி ஸ்டார் திரைப்படத்திலும் தோன்றினார். இந்த திரைப்படங்கள் அவருக்கு மாபெரும் புகழை தேடித் தந்தது. அதே ஆண்டு சுரேஷ் கோபி நடித்த மேல் விலாசம் திரைப்படம் வெளியாகி பரவலான விமர்சனங்களை பெற்றது. சுரேஷ் கோபி, ஷாஜி கைலாஸ் மற்றும் ரெஞ்சி பணிக்கர் ஆகியோருடன் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் the king and the commissioner படம் மூலம் மீண்டும் இணைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு கமிஷனர் மற்றும் the king திரைப்படமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் வெளிவந்த the king ஆகிய திரைப்படங்கள் குறுக்குவெட்டு திரைப்படத்தில் சுரேஷ் கோபி தனது பாத்திரத்தை மீண்டும் பரத் சந்திரன் ஐபிஎஸ் ஆகவும் மம்முட்டி the king Joseph அலெக்சராகவும் நடித்தார். பெரும்பாலும் விமர்சனங்களால் தடை செய்யப்பட்ட படம் வணிக ரீதியாக வெற்றி பெற்றது. இரண்டாயிரத்தி பதினாலில் வெளிவந்த அப்போ தேக்கரி திரைப்படத்தில் டாக்டர் விஜய் நம்பியாராக நடித்ததற்காக அவர் மீண்டும் பாராட்டுக்களை பெற்றார். அவர் திரைப்படத்தில் நடித்ததற்காக பிலிமர் விருதுகள் வழங்கப்பட்டன. சுரேஷ் கோபி அவர்கள் தமிழ் திரைப்பட ஆக்ஷன் த்ரில்லர் படமான ஐ திரைப்படத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் வில்லன் வேடத்தில் நடித்தார். இதில் டாக்டர் வாசுதேவன் கதாபாத்திரத்தில் அவர் நடித்து மாபெரும் புகழை பெற்றார். இந்த திரைப்படம் தமிழில் பெரும் வெற்றி பெற்று அவரை நல்ல நடிகர் என்ற பாராட்டை பெறச் செய்தது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு my God என்ற திரைப்படத்தில் நடித்து தன்னை மீண்டும் சூப்பர் ஸ்டார் என நிலைநிறுத்திக் கொண்டிருந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் மார்ச் மாதம் விஜய் ஆண்டனி நடித்த தமிழ் திரைப்படமான தமிழரசன் படத்தில் சேர்ந்து நடிப்பில் மீண்டும் வருவதற்கான அறிவிப்பை வெளியிட்டார். அதாவது my God திரைப்படத்திற்கு பிறகு நான்கு வருட இடைவெளிக்கு பிறகு இந்த படத்தில் நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டனர்.
இந்தியாவில் கோவிட் நைன்டீன் தொற்று நோய் காரணமாக தாமதமாகி அந்த தமிழ் படம் இன்றும் வெளியாகாத ஏதோ ஒரு காரண சூழ்நிலை உருவாகியுள்ளது. சுரேஷ் கோபி அவர்கள் ஐந்து வருட நீண்ட இடைவெளிக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் வாரனே அவசியம் ஒன்றில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்ததன் மூலம் மலையாள சினிமாவில் தனது மறுபிரவேசம் செய்தார். சுரேஷ் கோபியும் சோபனாவும் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இணைந்து நடித்த படம் இந்த படமாகும். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் மாபெரும் வெற்றி பெற்று மீண்டும் அவரை சூப்பர் ஸ்டாராக நிலைநிறுத்தியது. ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபதில் சுரேஷ் கோபியின் இருநூத்தி ஐம்பதாவது படத்தை தயாரிப்பதற்காக டொமிச்சன் முளக்குப்பாடம் அறிவித்தார். ஒட்டு கொம்பன் என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த படத்தில் சுரேஷ் கோபி குருவாச்சான் வேடத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று பிப்ரவரி பதினான்காம் தேதி பாப்பன் என்ற படத்திற்காக இயக்குனர் ஷோஜியுடன் மீண்டும் இணைவதாக சுரேஷ் கோபி அறிவித்தார். நித்தின் ரெஞ்சி பணிக்கர் இயக்கிய காவல் ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் திரைப்படமாக அமைந்தது. இதில் ரெஞ்சி பணிக்கர் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் இவர் நடித்தார். இவ்வாறு தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக தன் நடிப்பின் மூலம் பலவிதமான கதாபாத்திரங்கள் மூலம் நடித்து மாபெரும் புகழை பெற்று மலையாள சினிமாவின் சூப்பர் ஸ்டாராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டவர் மாபெரும் நடிகர் சுரேஷ் கோபி அவர்கள். இதற்கு இடையில் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் அவர் முக்கியமான கதாநாயகனாக, சூப்பர் ஸ்டாராக, வணிக ரீதியாக பல வெற்றிகளை பெற்றுக் கொண்டிருந்த அந்த பிஸியான காலகட்டத்தில் ஏசியா நெட்டில் உங்களுக்கும் ஆகும் கோடீஸ்வரம் என்ற கேம் ஷோவை தொகுத்து வழங்கினார். இது யார் கோடீஸ்வரர் என்று தலைப்பில் தொகுத்து வழங்கினார். மேலும் ஐந்து சீசன்களை அவர் தொடர்ந்து தொகுத்து வழங்கினார். சுரேஷ் கோபி தனது கல்லூரி நாட்களில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாணவர் பிரிவான இந்திய மாணவர் கூட்டமைப்பில் தீவிர உறுப்பினராக இருந்தார். அவரது வாழ்வின் பிற்பகுதியில் அவர் மாநில பெண்மணி இந்திரா காந்தி மற்றும் இந்திய தேசிய காங்கிரசின் மீது விருப்பம் அபிமானத்தை வளர்த்து கொண்டார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கேரள சட்டப்பேரவைத் தேர்தலில் அவரது இடது ஜனநாயக முன்னணி மற்றும் ஐக்கிய ஜனநாயக முன்னணி வேட்பாளர்களுக்காக பிரச்சாரம் செய்தார். மலம்புழா தொகுதியில் எல்டிஎஃப் வேட்பாளர் வி எஸ் அச்சுதானந்தனை ஆதரித்தும், பொன்னானி தொகுதியில் யூடிஎஃப் வேட்பாளர் எம் பி கங்காதரனை ஆதரித்தும் பிரச்சாரம் செய்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்பது அன்று சுரேஷ் கோபி ராஜ்யசபாவின் பாராளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றார். இந்திய அரசியலமைப்பின் எண்பதாவது பிரிவின் விதிகளின்படி புகழ்பெற்ற குடிமக்கள் பிரிவில் இந்திய ஜனாதிபதியால் பரிந்துரைக்கப்பட்டார். இவர் திருவனந்தபுரம் மாவட்டம் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உள்ளூர் பகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் செயல்படும் மாவட்டமாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் மே மாதம் அவர் தகவல் தொழில்நுட்பத்திற்கான நிலைக்குழுவிலும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகத்திற்கான ஆலோசனை குழுவின் உறுப்பினராக பட்டியலிடப்பட்டார்.
இரண்டாயிரத்தி பதினாறு அக்டோபர் மாதத்தில் சுரேஷ் கோபி அவர்கள் அதிகாரப்பூர்வமாக பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்திய பொதுத் தேர்வில் கேரளாவில் பாஜக வேட்பாளராக திருச்சூர் தொகுதியில் போட்டியிட்டார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது அவர் சபரிமலை தெய்வமான ஐயப்பனின் பெயரை அழைத்தார். இது நடத்தை மாதிரியை மீறுவதாக கூறப்பட்டது. அவர் இந்த தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் டி என் பிரதாபனிடம் தோல்வியடைந்தார் மற்றும் சிபிஐ வேட்பாளர் ராஜாஜி மேத்யூ தாமஸ் இரண்டாவது இடத்தை பிடித்தார். இரண்டாயிரத்தி இருபது கேரள உள்ளாட்சி தேர்தலின் போது மக்களின் கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்வதில் தனது நிலைப்பாடு குறித்து உள்ளூர் பாஜக பிரதிநிதிகளுக்கு கோபி அறிவுறுத்தினார். கேரளா முழுவதிலும் இருந்து பல்வேறு கோரிக்கைகள் குறித்து தனக்கு கடிதம் எழுதுவதாகவும் பாஜக மாவட்ட கட்சி தலைவர்களின் பரிந்துரை கடிதங்களுடன் தனி நபர்களின் கோரிக்கை கடிதங்கள் இணைக்கப்பட்டதால் மட்டுமே அவற்றை ஏற்றுக்கொள்வதாகவும் அவர் கூறினார். இது கட்சியை பலப்படுத்தும் நடவடிக்கை என கோபி வர்ணித்தார். இந்த அறிக்கை சமூக வலைதளங்களில் அதிக பகிரப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மார்ச் மாதத்தில் அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலுக்கான திருச்சூர் தொகுதியிலிருந்து பாஜக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். சினிமாவில் மாபெரும் சூப்பர் ஸ்டாராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்ட சுரேஷ் கோபி அவர்கள் அரசியலிலும் மக்கள் சேவை செய்து பணியாற்றி வருகின்றார். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.